நாம தினமும் செய்யற ஒரு ரொம்ப சாதாரணமான பழக்கம் நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையே மாத்தக்கூடிய சக்தி கொண்டதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம மெல்லுதல் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற மிகப்பெரிய அறிவியல் ரகசியங்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
நொறுங்க தின்றால் 100 வயது. இது நம்ம பாட்டி தாத்தா காலத்திலிருந்து கேட்டு வளர்ந்த ஒரு பழமொழி. ஆனா இது வெறும் பழமொழி மட்டும் இல்ல, இதுல ஆழமான அறிவியல் ஞானம் இருக்கு. அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போன இந்த விஷயத்த இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் ஒவ்வொன்னா உண்மைதான்னு நிரூபிச்சுட்டு வருது.
இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் லைஃப்ல நம்ம எல்லாருமே அவசர அவசரமா சாப்பிட்டு சாப்பாட்டை சரியா மெல்லாம முழுங்குறது ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு. ஆனா இந்த அவசரத்தால நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா?
பொதுவா செரிமானம்னா வயித்துல தான் ஆரம்பிக்குதுன்னு நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது இல்ல. நம்ம செரிமானத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் படி நம்ம வாயில தான் ஆரம்பிக்குது.
இந்த முதல் படியோட முக்கியத்துவத்தை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சிம்பிளான உவமையை பாப்போம்.
இப்போ உங்க வாய ஒரு மிக்ஸி மாதிரியும் உங்க வயித்த ஒரு சமையல் பாத்திரம் மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. சமையல் செய்யும் போது ஒரு முழு தேங்காய அப்படியே பாத்திரத்துல போட்டா அது வேகாது இல்லையா? அதே மிக்சில போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு போட்டா சமையல் எவ்ளோ சுலபமா முடிஞ்சிரும். அதே மாதிரிதான் சாப்பாட்டை நல்லா மென்னு அரைச்சு அனுப்புனா வயித்தோட வேலை ரொம்ப ரொம்ப சுலபமாயிடும்.
நாம நல்லா மெல்லுறதுனால Bio-Accessibility அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா சாப்பாட்டுல இருக்கிற ஊட்டச்சத்துக்களை நம்ம உடம்பு சுலபமா உறிஞ்சிக்கிற தன்மை தான் அது. நம்ம உமிழ்நீர்ல இருக்கிற அமிலேஸ் மாதிரியான என்சைம்கள் சாப்பாட்டை சின்ன சின்ன துகள்களா உடைச்சு செரிமான வேலைய இங்கேயே ஆரம்பிச்சு வைக்குது.
சரி, மெல்லுறது சாப்பாட்டை உடைக்க மட்டும்தான் உதவுதா? இல்லவே இல்ல. அது நம்ம உடம்ப முழுக்க முக்கியமான சிக்னல்களையும் அனுப்புது. குறிப்பா நம்ம ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல மெல்லுதலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
மெல்லுறது எப்படி நம்ம பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு புரிய வைக்க உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்ற மாதிரி ஒரு சூழலை கற்பனை பண்ணி பாருங்க.
இப்போ நீங்க வேக வேகமா சாப்பிடுறது உங்க வீட்டுக்கு வர்ற விருந்தாளி கதவை ஓங்கி உதைச்சிட்டு உள்ள வர மாதிரி. உடம்பு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகிடும் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம உடலும் அதிர்ச்சி ஆகி ரத்த சர்க்கரை திடீர்னு எகிரிடும். ஆனா நீங்க நல்லா மென்னு சாப்பிடுறது அந்த விருந்தாளி பொறுமையா காலிங் பெல்ல அழுத்துற மாதிரி. இது நம்ம கணையத்துக்கு சர்க்கரை வரப்போகுது, இன்சுலினை தயாரா வச்சுக்கோன்னு ஒரு முன் அறிவிப்பு கொடுக்குது.
இந்த அழைப்பு மணிங்கிறது சும்மா ஒரு கதை அல்ல. அதுக்கு சயின்ஸ்ல CPIR அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இது நம்ம உடம்புல இயற்கையாவே இருக்கிற ஒரு முன்னெச்சரிக்கை அமைப்பு. நாம மெல்ல ஆரம்பிச்ச உடனே குளுக்கோஸ் ரத்தத்துல கலக்கிறதுக்கு முன்னாடியே இன்சுலினை சுரக்கச் சொல்லி இது சிக்னல் கொடுக்கும். இதனால ரத்த சர்க்கரை அளவு திடீர்னு ஏறுறது தடுக்கப்படுது. அடுத்ததா நாம பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். மெல்லறதுக்கும் நம்ம உடல் எடைக்கும் இதய ஆரோக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம குடலுக்கும் மூளைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு சின்ன கம்யூனிகேஷன் கேப் பத்தி தெரிஞ்சுக்கணும்.
20 நிமிஷம். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வயிறை நிறைஞ்சிருச்சுங்கிற சிக்னலை குடல் ஹார்மோன்கள் நம்ம மூளைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எடுத்துக்கிற தோராயமான நேரம் இதுதான்.
வயிறு நிறைஞ்ச உணர்வுங்கிறது ஸ்விட்ச் போட்ட மாதிரி உடனே வர்றது கிடையாது. அது ஒரு படிப்படியான செயல்முறை. இங்க பாருங்க, நீங்க சாப்பிட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 நிமிஷம் கழிச்சு தான் மூளைக்கு போதுங்கிற சிக்னலே போய் சேருது. ஆனா வேகமா சாப்பிடுறவங்க இந்த சிக்னல் போறதுக்குள்ளேயே தேவைக்கு அதிகமா சாப்பிட்டுடுறாங்க.
இந்த நேர தாமதத்தோட முக்கியத்துவத்தை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க நம்மகிட்ட ஒரு கடைசி உவமை இருக்கு. இப்போ நீங்க ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமா பெட்ரோல் போட்டா என்ன ஆகும்? மீட்டர் ஃபுல் காட்டுறதுக்கு முன்னாடியே டேங்க் வழிஞ்சு ஓடும் இல்லையா? அதே கதை தான் இங்கேயும். வேகமா சாப்பிடும்போது மூளையோட மீட்டர் போதும் நிறுத்துன்னு சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம வயிறுங்கிற டேங்க் நிரம்பி வழிஞ்சுடுது. இத தான் நாம ஓவர் ஈட்டிங் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
இதுவரைக்கும் மெல்றது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நாம காரணங்களோட புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ரொம்ப முக்கியமா எப்படி சரியா மெல்றதுன்னு பார்க்கலாம். சைடாட்ல இருந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஆக்ஷன் பிளான இப்ப பார்க்கலாம்.
மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல ஒவ்வொரு வாய் சாப்பாட்டையும் குறைஞ்சது 32 தடவையாவது மெல்லணும். அதாவது அது கூழ் மாதிரி ஆகுற வரைக்கும். ரெண்டாவது, அந்த கூழ் பதத்துக்கு வர்ற வரைக்கும் முழுங்கவே கூடாது. மூணாவது, அந்த 20 நிமிஷம் கேப்ப மனசுல வச்சுக்கிட்டு மெதுவா சாப்பிடணும்.
இந்த முழு தத்துவத்தையும் இந்த ஒரு வரியில சுருக்கமா சொல்லிடலாம். திட உணவுகளை குடியுங்கள், திரவ உணவுகளை மெல்லுங்கள். அதாவது திட உணவுகளை அது திரவமாகுற அளவுக்கு மெல்லணும். அதே சமயம் ஜூஸ் மாதிரி திரவ உணவுகளை கூட உமிழ்நீரோட நல்லா கலக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் வாயில வச்சு மெல்ற மாதிரி சாப்பிடணும். அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப தெளிவானது. நல்லா மென்னு சாப்பிடுறதுங்கிற இந்த ஒரே ஒரு பழக்கம் செரிமானத்துக்கு உதவுது, ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது, அதிகமா சாப்பிடுறத தடுக்குது, ஒட்டுமொத்தமா நம்ம இதய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. இது எந்த மாத்திர மருந்தும் இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
இதையெல்லாம் கேட்கும்போது ஒரு கேள்வி தோணுது இல்லையா? ஒருவேளை நம்ம ஆரோக்கியத்துக்கான மிகப்பெரிய ரகசியம் மருந்து பாட்டில்கள்ல இல்லாம நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு வாய் சாப்பாட்லயும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, இது மாதிரி இன்னும் எத்தனை எளிமையான பழங்கால நடைமுறைகள் நம்ம நவீன ஆரோக்கியத்துக்கான திறவுகோல்களை தனக்குள்ள வச்சிருக்கோம்.